வணக்கம் நண்பர்களே. ஒரு முறை இனிப்பு பலகாரங்களுக்கு இடையே யார்தான் மிக இனிமையானவர் என்று வாக்குவாதம் ஏற்பட்டது. ரசகுல்லா சொன்னது, நான் தான் உங்கள் எல்லோரையும் விட இனிமையானவன். லட்டு சொன்னது, நீ இல்லை, நான் தான் மிகவும் இனிமையானவன். இதை கேட்ட ஜிலேபி சொன்னது, இல்லை இல்லை, உங்களை விட நான் தான் இனிப்பு அதிகம். குள் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த பாகு சர்க்கரை நீர் என்னை இன்னும் இனிமையாக. அதற்கு இமர்தி சொன்னது, நீ எவ்வளவுதான் பாகை சொட்டினாலும் உண்மையான இனிப்பு நான் தான். இவற்றை கேட்ட லட்டு சும்மா இருக்கவில்லை. லட்டு சொன்னது, நான் கடவுளுக்கு பிடித்தவன், நான் எப்பொழுதும் கடவுள்களின் கையிலேயே இருக்கிறேன். இதை கேட்ட அல்வாவும் அமைதியாக இருக்க, நீ கடவுளின் கையில் இருக்கலாம், ஆனால் கடவுளுக்கு படைக்கப்படும் பிரசாதம் என்னால் தான் ஆகிறது, அதனால் நான் தான் சிறந்த இனிப்பு. இவை அனைத்தையும் ஒரு சர்க்கரை மூட்டை கேட்டுக்கொண்டிருந்தது. அது அனைவரையும் அதட்டி அமைதிப்படுத்தி சொன்னது, எல்லோரும் வாயை மூடுங்கள், உங்கள் அனைவரின் அடையாளமும் என்னால் தான் இருக்கிறது. நான் இல்லை என்றால் வெறும் மைதா, கடலை மாவு மற்றும் பருப்பு பொடிகள் தான். நான் உங்கள் ஆன்மா போன்றவன், என்னால் தான் நீங்கள் இனிமையாக இருக்கிறீர்கள். சர்க்கரையின் பேச்சை கேட்டதும் அனைவரும் அமைதியாகிவிட்டனர். சண்டையும் நின்றது. மனிதர்களாகிய நாமும் அப்படித்தான் இருக்கின்றோம். ஒருவருக்கு அவர் வைத்திருக்கும் காரை பார்த்து அகந்தை, ஒருவருக்கு தன்னுடைய பங்களாவை பார்த்து கர்வம், சிலர் நிலபுலங்களை கண்டு பெருமைப்படுகிறார்கள், சிலர் தங்கள் குடும்ப பாரம்பரியத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் மற்றவரை இப்படி அடக்க நினைக்கிறார்கள். அட நண்பர்களே, எதற்காக இந்த சண்டை? ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக போக போகும் இந்த அழிந்து போகும் உடலை பார்த்தா இவ்வளவு கர்வம்? கடவுளுக்கு எல்லாம் சம்மதம், ஆனால் இந்த தலைக்கணம், அகந்தை, மற்றவர்களை இழிவாக நடத்துவதை அவர் விரும்புவதே இல்லை. இந்த உடலில் உயிர் இருக்கும் வரைதான் இதற்கு அழகு. எப்போது உயிர் பிரிகிறதோ, உடல் சடலமாக மாறுகிறதோ, ஒரு இரவு கூட இந்த உடலை வீட்டில் வைத்திருக்க யாரும் விரும்புவதில்லை. ஒரு நாள் நாம் இங்கிருந்து கிளம்பி விடுவோம். பிறகு நமது காரியங்களை கூட மற்றவர்கள் தான் முடிவு செய்வார்கள். நாம் மண்ணில் மறைந்து விடுவோம், உணர்வதே இல்லை. இருப்பினும் வாழ்நாள் முழுவதும் இந்த உடலை அலங்கரிப்பதையும் கர்வத்தை குறைத்து கொள்ளாமல் இருப்பதையும் மற்றவர்களுக்கு உதவ நினைக்காமல் இருப்பதையும் நாம் விடுவதே இல்லை. இறுதியாக ஒரு ஆழமான கருத்தை கேளுங்கள். உடலுக்கும் ஆன்மாவுக்கும் என்ன ஒரு விசித்திரமான உறவு! வாழ்நாள் முழுவதும் ஒன்றாகவே இருக்கின்றன. ஆனால் ஒன்றையொன்று முழுமையாக புரிந்து கொள்ளாமல் ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்து விடுகிறது. ஏனென்றுதான் தெரியவில்லை. வணக்கம்.